ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நம்ம வெண்ணிலா, காவேரி இவங்கெல்லாம் வந்துட்டு நல்லா கோயிலில் போயிட்டு செம்மையாக வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குமரனும் நம்ம யமுனா குட்டி இருக்காங்கல்ல, இது சாரி யமுனா நர்மதா, பேர் எல்லா நதி பேராக இருக்கிறதுனால பேர் சீக்கிரமாக வர மாட்டேங்குது. நம்ம நர்மதாவும் குமரனும் வந்து செம்மையாக வந்து ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி நம்ம விஜயும் வந்துட்டு செம்மையாக ஸ்விம்மிங் பூலில் போயிட்டு நல்லா செம்மையாக பாட்டெலாம் பாடிகிட்ருக்காரு. காரில் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. செம்மையாக பண்ணிகிட்ருக்காங்க, சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதத்துக்கான ஷூட்டிங் அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து செம்மையாக வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. வெளியில் அவங்களும் போகணும் இல்லையா, போய் நல்ல இடத்துக்கு போய் வரணும் அப்படிங்கிறது. ஷூட்டிங் ஷூட்டிங் வேலை வேலைன்ட்டு இருந்தால் அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறோம்ல. அதனால் அவங்களும் வந்து செம்மையாக வந்து பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் குமரனும் நம்ம நர்மதாவும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. அதை கேட்டுருவோம் நம்ம. சார் என்ன பண்ணுறீங்க நீங்கள் தட்டு வச்சுருக்கீங்க, ரெண்டு பேரும் எனக்கு என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சூப்பராக இருக்குங்க. எனக்கு குமரனோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு சூப்பராக பண்ணுறாரு. இன்னும் நிறைய நிறைய பண்ண ப்ராஜெக்ட்லாம் அவர் பண்ணணும்.